Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நான் மரவள்ளி கிழங்குல புட்டு தான் செய்ய போகிறேன். மரவள்ளி கிழங்கு நான் ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வந்தேன். எப்போதுமே மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்த அன்னைக்கே செய்யலாம், இல்லை அடுத்த நாள் செய்யலாம். அதுக்கு மேலே வச்சுருக்காதீங்க, அது உடம்புக்கும் ரொம்ப நல்லதில்லை. அதை வாங்கிட்டு வந்த உடனே நான் தண்ணியில் போட்டு வச்சுட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணும்போது நமக்கு அந்த தோலெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அதெல்லாம் எடுத்துட்டு அதை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கேரட் துருவி வச்சு நல்லா துருவி எடுத்துருங்க. ஒரு பிளேட்டில் நான் நல்லா துருவிட்டேன். எல்லாத்தையும் துருவினதுக்கப்புறம் அதை நல்லா பிழிஞ்சிருங்க. அது ரொம்ப ட்ரையாக இருந்தால் தான் நமக்கு புட்டு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ஒரு பவுலில் அதை நல்லா அந்த தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நீங்கள் நல்லா ஃபேன் காற்றுல அதை உலர விட்டுருங்க. நல்லா காயட்டும். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அது கூட தேவையான அளவுக்கு இல்லை பச்சரிசி மாவோ இல்லை இடியாப்ப மாவோ நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவும் சேர்த்துட்டு அது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் துருவல் நான் துருவி தனியாக வச்சுருந்தேன். ஒரு பவுலும் 2 டம்ளரும் எடுத்து அதில் நல்லா நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு லேயர் வந்து மரவள்ளிக்கிழங்கு, ஒரு லேயர் தேங்காய் பூ துருவல், அதுக்கு மேலே ஒரு லேயர் மரவள்ளிக்கிழங்கு சேர்த்துட்டு அதை நல்லா இட்லி பானையில் ஆவியில் வேக வச்சு எடுத்துருங்க. நல்லா ஒரு 10 மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு இது கூட நாட்டு சர்க்கரையோ இல்லை தேங்காய் பாலோ சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த ஆவியில் வெங்கிறதுனால இந்த புட்டு வந்து ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு புட்டை ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கப்பா. நன்றி, வணக்கம்.